பராமரிப்பின்றி சேதமாகியுள்ள ஆற்றுப்பாலத்தை பொதுமக்கள் நலன் கருதி மறுசீரமைப்பு செய்யக்கோரி மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். சிங்காநல்லூர் தொகுதி வார்டு எண் 48வது பகுதி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தொடங்கி கணபதி செல்லும் சாலையில் உள்ள ஆற்றுப்பாலம் மிகவும் சேதமடைந்து பராமரிப்பின்றி ஆபத்தான நிலையில் உள்ளது. இப்பாலம் வழியாக பள்ளி வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்கள், பாதசாரிகள் இவ்வழியை அதிகம் பயன்படுத்துவதால் விபத்துகள் நடைபெறுவதற்கு முன் பாதுகாப்பு நலன் கருதி பாலத்தை மறுசீரமைப்பு செய்து தரும்படி பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் நீதி மய்யம் சார்பாக கோரிக்கை மனு மாவட்ட துணைச் செயலாளர் டாக்டர் ஏ. சவுந்தரராஜன் மற்றும் வட்ட செயலாளர் எம். பால்ராஜ் இணைந்து மனு அளித்தனர். உடன் வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ். மணிமொழி, தொழிலாளர் அணி மாநகர அமைப்பாளர் கே. ராதாகிருஷ்ணன், வட்ட செயலாளர்கள் எம். மோகன், சண்முகம், தேவராஜ், கிளை செயலாளர் ஜெயலாபுதீன் மற்றும் பலர் கலந்து கொண்டு பங்களிப்பாற்றினார்கள்.